ஒரு ஆலய பகுதியிலே அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் அண்மை காலத்தில் சில வருடங்களுக்கு முன்பாக மரங்களை நாட்டினார்கள். அவ்வாறு மரங்களை நாட்டிய பின்னர் இவ்வாறு கட்டுக்களை அதை பாதுகாப்பதற்காக அமைத்தார்கள். அதற்கு பின்னர் மாடுகள் அதை உண்ணக்கூடாது என்பதற்காக இவ்வாறான உயரமான தடுப்பு வேலிகளையும் அமைத்திருந்தார்கள். அனைத்து கட்டுக்களுக்கும் இவ்வாறு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டன. ஆனால் இப்போது இந்த வேலிகளை எதையும் காணவில்லை. அதாவது இந்த பகுதிக்கு வரக்கூடியவர்கள் தமது விறகு தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த வேலிகளை மனச்சாட்சி இல்லாமல் பிடுங்கி சென்றிருக்கின்றார்கள். அதைவிட ஒரு மோசமான செயலை நான் இங்கே சொல்ல வேண்டும். இந்த பகுதியிலே ஒரு பெரிய பொங்கல் ஒன்று நடைபெற்றது. அந்த பொங்கலுக்காக பொங்குவதற்கு வந்தவர்கள் அவர்களுக்கு கல் கிடைக்கவில்லை, பொங்குவதற்கான கல் கிடைக்கவில்லை. அதன் காரணத்தினால் பாருங்கள், இந்த இதில் இந்த மரங்களை சுற்றி பாதுகாப்பாக வைக்க இந்த இதற்குரிய கட்டை வந்து முழுமையாக உடைத்திருக்கின்றார்கள். அந்த கல்லை எடுத்து தமது பொங்கல் நேர்த்தியை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அந்த கல்லுகள் தான் இவை, அந்த கற்கள் தான் இவை. அதற்கு பின்னர் இந்த கற்கள் உடைக்கப்பட்ட பின்னர் இந்த பகுதிக்கு வந்த மாடுகள் இந்த மரத்தை காந்தி இருக்கின்றன. இப்போது அந்த மரமானது நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இந்த வேலிகள் தற்போது எஞ்சி இருக்கின்றன. இவைகளும் சில நாட்களிலே தமது அடுப்பு தேவைகள், விறகு தேவைகளை, உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மோசமான மனிதர்களால் களவாடப்பட்டுவிடும் என நினைக்கின்றேன். இது எல்லாவற்றுக்கும் மேலதிகமாக ஒரு விடயம், இங்கே ஒரு வேப்ப மரம் நிற்கின்றது பாருங்கள். நன்றாக வளர்ந்து வரக்கூடிய மரமாக இந்த மரம் இருக்கின்றது. அது மேலே சென்று இரண்டு கிளைகளை விட்டிருக்கின்றது. அதில் ஒரு கிளையை, பெரிய ஒரு கிளையை இந்த கட்டிலே ஏறி குறுக்காக முறித்திருக்கின்றார்கள். இது என்ன தேவைக்காக முறிக்கப்பட்டதுன்னு தெரியவில்லை. ஆனால் வேப்பமிலை தேவை, அந்த பக்தியை கொண்டாடுவதற்கான, பரவச நிலைக்கு போவதற்கான வேப்பமிலை தேவைக்காக இந்த கிளையை வந்து குறுக்காக முறித்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு மோசமான மனிதர்கள் வாழக்கூடிய இடத்தில்தான் எல்லோரும் வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியம் ஒன்று இருக்கின்றது. எனவே இந்த செயலை செய்தவர்கள், செய்யக்கூடிய மனநிலையில் உள்ளவர்கள் யாராயினும் இவ்வாறான வேலைகளை செய்யாதீர்கள். உங்களால் ஒரு விடயத்துக்கு பங்களிக்க முடியாவிட்டால் இது போன்ற ஒரு விஷமத்தனமான வேலைகளை செய்யாதீர்கள். பாருங்கள், மரம் வந்து இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
உண்மையை சொல்லுமா, இந்த ஒவ்வொரு கட்டுகளுக்குள்ளும் ஒவ்வொரு மரங்களை வைத்திருந்தோம் வைத்திருந்தார்கள். ஆனால் அதுக்கு மேலதிகமாக எல்லா கட்டுக்களுக்கும் வேப்ப மரங்கள் முளைக்க ஆரம்பித்தன. அது ஆலய பகுதி என்பதால் இவ்வாறான செயல் வந்து ஒரு தெய்வீக விடயமாக கூட பார்க்கலாம். வைத்த மரங்கள் ஒன்று, அதற்குள்ளே முளைத்த வேப்ப மரங்கள் எல்லா கட்டுகளுக்கும் முளைத்திருந்தது. அதனால்தான் ஒவ்வொரு கட்டுகளுக்கும் இரண்டு மரங்கள் நிற்கின்றது. காலம் எது தனக்கு தேவை என விரும்புகிறதோ அந்த மரத்தை வந்து காலம் இயற்கை வந்து பாதுகாக்கும் என நம்புகின்றேன். எனவே இது போன்ற செயல்களை செய்யாதீர்கள் யாரும். பலருடைய உடல் உழைப்பில் பொருட்செலவிலால் இந்த மரங்கள் வைக்கப்பட்டு இதற்குரிய பாதுகாப்பான வேலிகள் அமைக்கப்பட்டன. எனவே இந்த காணொளியூடாக சொல்ல சொல்லக்கூடிய ஒரு விடயம் வந்து இவ்வாறான ஒரு ஈனச் செயல்களை செய்யாதீர்கள். அதாவது கோயிலுக்கு பொங்குவதற்காக இந்த கற்களை உடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வாறான மனிதர்கள் ஏன் அந்த ஆலயத்துக்கு பொங்குவான்? அதனுடைய பொங்கலை அந்த இறைவன் ஏற்றுக்கொள்வாரா? இவ்வாறான மரங்கள் எங்கே வைத்தாலும் அவற்றை பாதுகாக்க முயலுங்கள், அல்லது அதற்கு இடையூறு செய்யாதீர்கள். இது பற்றிய இவ்வாறான மோசமான மனிதர்கள் பற்றிய கருத்துக்களை இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் பதிவிடுங்கள். இத்தோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன்.